மறைந்த நடிகர் முரளியின் பிரம்மாண்ட வீட்டை பார்த்துள்ளீர்களா? இதோ வீடியோ உங்களுக்காக. பூவிலங்கு படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்த நாயகன் முரளி. இதன் பின் இவர் நடிப்பில் வெளிவந்த பல திரைப்படங்களில் சூப்பர் ஹிட் ஆகியுள்ளது. அதிலும் குறிப்பாக இதயம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை முரளிக்கு தேடி தந்தது. இதனால் தான் இன்றும் நடிகர் முரளியை இதய முரளி என ரசிகர்கள் அழைக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடிகர் முரளி காலமானார். இவருக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த மகள் காவியா, இரண்டாவது மகன் அதர்வா மற்றும் மூன்றாவது மகன் ஆகாஷ். இதில் அதர்வா பிரபலமான நடிகர் ஆவார். ஆகாஷ் கடந்த ஆண்டு வெளிவந்த நேசிப்பாயா படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர். முரளியின் வீடு. இந்த நிலையில் மறைந்த நடிகர் முரளியின் பிரம்மாண்ட வீட்டின் வீடியோ வெளியாகியுள்ளது. பிரபல சின்னத்திரை நடிகர் முரளி ராதாகிருஷ்ணன் சமீபத்தில் நடிகர் முரளியின் வீட்டிற்கு சென்று அவருடைய நினைவு படத்திற்கு மாலை போட்டு மரியாதை செய்துள்ளார். அப்போது அங்கு எடுக்கப்பட்ட வீடியோவை தனது சமூக வலைத்தளங்களில் அவர் வெளியிட்டுள்ளார். இதோ அந்த வீடியோ உங்களுக்காக.